எல்லோருக்கும் வணக்கம். கனடாவில பாரிய கொள்ளை சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீசார் எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் 5 சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் திருடுகிறார்கள், எப்படி குழுவாக இயங்குகிறார்கள் என்பது குறித்து இந்த காணொளியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தற்போது பதவி விலகப் போவதாக உத்தியோகபூர்வமாக தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய சொந்த கட்சியால வந்த அழுத்தத்திற்கு மத்தியில இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இவை இரண்டும் குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. கனடாவின் டொரண்டோ பகுதியில வயோதிபர்களை இலக்கு வைத்து இந்த திருட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீசார் அறிவித்திருக்கிறாங்க. இந்த சம்பவங்கள் 2023 டிசம்பர் மாதம் முதல் 2024 அக்டோபர் மாதம் வரையில இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பில் 5 சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்திருக்கிறாங்க. அதுல 3 பேர் பெண்களும் 2 பேர் ஆண்களுமாம். இவர்கள் ஒரு குழுவாக இணைந்துதான் திருட்டு சம்பவங்களில ஈடுபடுகிறார்களாம். இந்த திருட்டு சம்பவங்கள் கூடுதலாக எங்க நடக்குது என்று சொன்னா வங்கிகள் மற்றும் கடைகளில தானாம் இடம்பெறுகிறதாம். அங்க வார வயோதிபர்களை இலக்கு வைத்து அவர்களுடைய வங்கி கணக்கிலக்கம், அவர்களுடைய ரகசிய கடவுச்சொல், மற்றது வங்கி ரகசிய பின் இலக்கங்கள் போன்றவற்றை நூதனமாக அவர்களிடமிருந்து பெற்று இந்த திருட்டு சம்பவத்தில அதிக அளவில ஈடுபடுகிறார்களாம். பெருமளவிலான வயோதிபர்கள் இந்த திருட்டுல சிக்கி ஏமாந்திருக்கிறதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த 5 சந்தேக நபர்களும் யார் என்று தற்போது போலீசார் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக போலீசார் வழக்கும் பதிவு செய்திருக்கிறார்களாம். அந்த 5 சந்தேக நபர்களிடமிருந்து ஏராளமான பணங்கள், பெறுமதி மிக்க கை கடிகாரங்கள் மற்றும் வேறும் சில பெறுமதியான பொருட்களை எல்லாம் போலீசார் மீட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆகையால இந்த திருட்டில ஈடுபடுகிறவர்கள், உங்களுடைய வங்கி கணக்கு ரகசிய இலக்கத்தை கோருகிறவர்கள், கடவுச்சொல்லை கோருகிறவர்களுக்கு இது தொடர்பில் அவற்றை கொடுக்க வேண்டாம், மிகுந்த அவதானமாக இருக்குமாறு சொல்லி போலீசார் எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாது கடந்த சில மாதங்களுக்கு முன்பும் கனடாவில பாரிய திருட்டு சம்பவங்கள் பட்டப்பகலிலே இடம்பெற்றது. நகைக்கடைகளுக்குள்ள நுழைந்து நகைக்கடைகளை உடைத்து நகைகளை திருடுவது, பணங்களை திருடுவது போன்ற செயல்களில பல திருடர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். தற்போது பாத்தீங்க என்று சொன்னா இந்த திருட்டு சம்பவங்களால நகைக்கடைக்காரர்கள் தங்களுடைய நகைக்கடைகளுக்கு இரும்பு கம்பிகளால பலத்த பாதுகாப்பை செய்திருக்கிறார்களாம். இரும்பு கம்பிகளால நகைக்கடைகளுக்குள்ள பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறதால திருட்டு சம்பவங்கள் அங்க பாரிய அளவில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லியும், அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு சில விடயமும் சொல்லப்பட்டது. அந்த நகைக்கடைக்காரர்கள் அங்க வந்து உண்மையான தங்க நகைகளை வைக்கிறது இல்லையா, தங்க நகைகளை போன்று போலியான நகைகளை தானே வைப்பார்களாம். ஆகையால அங்க ஒரு சில திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றாலும் உண்மையாகவே திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றது என்று சொல்லி தாங்கள் இன்சூரன்ஸ் காசுகளை பெற்றுக் கொள்வதற்காகவும் சிலர் இப்படியான பொய்யான விடயங்களை சொல்லுகிறார்கள் என்று சொல்லியும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் முன்பு வைக்கப்பட்டது. என்னவாக இருந்தாலும் இப்படியான திருட்டு சம்பவங்கள் ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா, கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சியான லிபரல் கட்சியிலிருந்து வந்த பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியில தற்போதுதான் பதவி விலகப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 9 வருடமாக லிபரல் கட்சியில நிலைத்து நின்ற ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த முடிவை தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். 2013ஆம் ஆண்டு லிபரல் கட்சி பெரும் தோல்வியை சந்தித்து சரிவில நின்ற வேளை அந்த கட்சியின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் 2015ஆம் ஆண்டளவில் அந்த கட்சியை நல்லதொரு வளர்ச்சி பாதையில கொண்டு வந்து முதலாவது இடத்திற்கு நகர்த்தி இருந்தார். தற்போது தன்னுடைய சொந்த கட்சியிலேயே கொடுக்கப்பட்ட பல்வேறு அழுத்தங்களால இந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு கனடாவில தேர்தல் நடக்க போகிற நிலையில லிபரல் கட்சி படு தோல்வியை சந்திக்கும் என்று கருத்து கணிப்புகள்ல கூறப்பட்ட போதும் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி பல்வேறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே லிபரல் கட்சி தோல்வியை சந்திக்க போகிறது என்று சொல்லி கருத்து கணிப்பு வெளியிட்டாலும் அவருடைய சொந்த கட்சியே அவருக்கு அழுத்தத்தை கொடுத்ததால அவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகினால் இந்த லிபரல் கட்சியின் நிலைமை என்ன ஆக போகிறது? மீண்டும் அந்த கட்சி அதல பாதாளத்திற்கு செல்ல போகிறதா அல்லது அந்த கட்சி இன்னும் இன்னும் வளர்ச்சியடைய போகிறதா என்று சொல்லியும் பல பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனினும் அழுத்தங்களுக்கு மத்தியில இந்த ஒரு தீர்மானத்தை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். சில கனேடிய மக்கள் இதனை நல்லதொரு விடயமாக அறிவித்திருக்கிறார்கள். புதிய ஆண்டு புதிய விடயங்கள் நடக்கப் போகிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். சிலர் இதனை மிகுந்த ஒரு பாதகமான விடயமாகவும் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதள பாதாளத்தில் இருந்த ஒரு கட்சியை வளர்த்தெடுத்து நல்லதொரு நிலைக்கு கொண்டு வந்த பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை இப்படி சொந்த கட்சியை அழுத்தத்தை கொடுத்து அவரை வெளியேற சொல்லுவது பாரிய ஒரு மோசமான செயல் என்றும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஒருவர் நல்லதை மட்டுமே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பார் என்று சொல்ல முடியாது. அவருடைய மற்ற பக்கத்தையும் பார்க்க வேண்டும். சொந்த கட்சியே அவருக்கு அழுத்தத்தை கொடுக்குது என்றால் அங்கு ஏதோ ஒரு விடயம் உள்ளுக்கு இருக்கிறது, அப்படி என்றும் மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது.
என்னதான் கனடாவில மாற்றம் நிகழப்போகிறது, பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோக்கு பின்னர் கனடாவின் நிலைமை எப்படி போக போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டுமல்லாது ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகலுக்கு பின்னர் ட்ரம்ப் கூறியது போல கனடா வந்து அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக மாறப்போகிறதா, இல்ல கனடா தொடர்பில் அமெரிக்கா என்ன ஒரு முடிவில் இருக்கிறது என்பது குறித்தும் பலர் தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறார்கள். ட்ரம்ப் இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே சொல்லி இருந்தார். ஆகையால தற்போது கனடா ஒரு பரபரப்பான சூழலில அங்க என்ன நடக்க போகுது என்று தெரியாமல் ஒரு பரபரப்பாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. இது தொடர்பில் உங்களுக்கு ஏதும் கருத்துகள் இருந்தால் பதிவு செய்யவும்.